Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் விலாக் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் அடிக்கடி வரக்கூடிய இந்த லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஆடி மாதம் இதை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்பவே விசேஷமானதுங்க. இப்போ நாங்கள் இதை தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். முக்கியமாக வியாழக்கிழமைகளில் ஆரம்பிக்கிறது ரொம்பவே விசேஷங்க. ஒன்பது வியாழக்கிழமைகள் தொடர்ந்து செய்யலாம். இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கூட இந்த பூஜையை செய்யலாங்க. முக்கியமாக தீபாவளிக்கு இதை எல்லாருமே செய்வாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் ஆரம்பித்து தொடர்ந்து செய்யலாம். இந்த பூஜையை செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதை செஞ்சு பலனடைஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதை நீங்கள் யூடியூப் சேனலில் போய் பார்த்தாலே தெரியும். நம்ம சேனல்லையும் இந்த பூஜையை நான் ஏற்கனவே தீபாவளி அன்னைக்கு செஞ்சதை அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை நீங்கள் எந்த வியாழக்கிழமைனாலும் ஆரம்பிக்கலாங்க. தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்கிறதா இருந்தால் ரொம்பவே நல்லது. இப்போ எங்களுக்கு ஆறு வாரம் முடிஞ்சிருக்கு. இந்த ஆறு வார வீடியோவையும் நான் ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்பப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். நம்மளோட சேனலில் ஷார்ட் வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிய முறையில் நம்மளுக்கு விருப்பப்பட்ட மாதிரியே நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாங்க. நான் இதை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறு முப்பது மணிக்கு மேலே செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கேன். சிம்பிளான முறையில் தாங்க நான் செஞ்சுருக்கேன். இதனால் கண்டிப்பாக பலனும் அடைஞ்சிருக்கேன். இவ்வளோ நாள் முயற்சி செஞ்சும் நடக்காத விஷயமெல்லாம் இந்த பூஜை ஆரம்பித்த ரெண்டாவது வாரத்திலேயே எனக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருச்சுங்க. ஆமாங்க, இந்த பூஜையை செய்கிறதுனால தங்கம் நம்ம வீட்டிலேயே சேர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களும் சரி, உழைக்கிற உழைப்புக்கான ஊதியம் நமக்கு சரியாக வரமாட்டேங்குதே அப்படின்னு வருத்தப்படுறவங்களும் சரி, இந்த பூஜையை தொடர்ந்து செய்யலாங்க. வெறும் தங்கம் சேர்றதுக்காக மட்டுமே இந்த பூஜை செய்கிறது கிடையாதுங்க. நம்மளோட செல்வ செழிப்பு அடுத்த நிலைமைக்கு உயரணுங்கிறதுக்காக தாங்க. கண்டிப்பாக பூஜை செய்கிறதோட நம்ம அதற்கான உழைப்பையும் முழு மூச்சாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தாங்க நமக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த தடையும் இல்லாமல் நம்மளை வந்து சேரணுங்கிறதுக்காக தாங்க இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்கிறோம். இந்த பூஜை செஞ்சு மனநிறைவோட நம்பிக்கையோடு சொல்கிறேங்க, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆடி மாதத்தில் கூட நீங்கள் வியாழக்கிழமைகளில் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்பவே விசேஷம். இதே மாதிரி எளிய முறையில் எப்படி பண்ணலாங்கிற வீடியோவை நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த பூஜையை செஞ்சுருக்கீங்களா? செஞ்சுருந்தா என்ன பலன் அடைஞ்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.